உங்க பேர் என்னம்மா?
என் பேர் சித்ராண்ணா.
சித்ராவா? என்ன குழம்பு வைக்க போறீங்க?
கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேண்ணா.
கருவாட்டு குழம்பா? வெறும் கருவாடு மட்டுமா? கருவாடு கூட காய் என்ன போடுறீங்களா?
உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போடுறேண்ணா.
உருளைக்கிழங்கு கத்திரிக்காவா? இந்த குடிசையில தங்குறீங்களா?
நான் இருக்குண்ணா.
என்ன ஒரு சொந்த ஊரு?
செய்வூர்.
செய்யூரா? ஏன் எங்க இருக்கீங்க?
சும்மா ரெண்டு நாள் சுற்றியும் போகலான்னு வந்தேண்ணா.
ஓ, அங்கங்க இருந்து வியாபாரம் பண்றதா?
ம்.
Okay okay. வீட்டுக்காரர் இருக்காரா?
நான் வே- வேலைக்கு போயிடுறேன்.
வேலைக்கு போயிருக்காரா? பசங்க?
பசங்க கிடையாதுண்ணா.
பசங்க கிடையாதா? செய்யூர்ல உங்க வீடெல்லாம் இருக்கா?
ஆ, வீடு இருக்குண்ணா.
ரேஷன் கார்டு, ஆதார் கார்டுலாம் இருக்கா செய்யூர்ல? எல்லாமே இருக்கு.
ஆ, இருக்குது. ஆ, இருக்குது.
நைட்டுங்க தங்குறீங்களா?
ஆ, இங்கே தான்.
டெய்லி சாப்பாடு செய்வீங்களா இங்கதான்?
ஆ, இங்கே தான் செய்வோம்.
இந்த பூம்பூம் மாடு வித்த காமிக்கிறீங்களா?
ஆ ஆ.
நிறைய பேர் இருந்தாங்களா? எல்லாம் அங்க போயிட்டாங்க போயிட்டாங்களா எல்லாரும்?
ஆனால் பாதி பேர் போயிட்டாங்கண்ணா.
வருவாங்க, தங்குவாங்க, வேலை செஞ்சுட்டு போயிடுவாங்களா?
ம், போயிடுவாங்க. சொல்லி
உட்காருமா, உட்காருங்க.
வாடா குடிக்க.
குழம்பு நல்லா வைக்கணும்.
அதான் குழம்பு நல்லா வைக்கிறாங்க, அதான் எப்படி வைக்கிறாங்கன்னு பார்த்து.
வீடியோ நல்லா எடு.
என்ன காரி பார்த்தேன்.
சமையல் எப்படி பண்றாங்கன்னு பாரு.
அதாவது நீங்க செய்யற சமையல் தான் வந்து அதாவது பழமை மாறாம இருக்குது. இப்பதான் கருவாடு குழம்பு, கறி குழம்பு என்னென்னத்தையும் போட்டு கெடுத்துடுறேன்.
ஆமா, சமையல் நல்லா பண்ணுவாங்க.
அப்படியா? அதுதான் சரி பாக்குறேன், அக்கா எப்படி இருக்கிறாங்கன்னு பாக்குறேன். அக்கா
எக்கா தான்.
எடு எடு, எடுத்து அனுப்பு.
தங்கச்சியான்னு தெரியல, தங்கச்சி. அடுப்பு ரொம்ப அழகா வச்சிருக்கீங்க, மூணு கல் வச்சு. விறகுலாங்க, விறகு விறகு எங்க எடுத்தீங்க?
ஆ, உள்ள போய் எடுத்துன்னு வருவாண்ணா.
காட்டு உள்ளவா? உட்காருமா பாப்பா, நீ உட்காரு.
பரவாயில்ல.
வா, ஹெல்ப் பண்ணுவா அக்காக்கு.
அந்த அக்கா
ஹெல்ப் பண்ணுவாங்க அந்த அக்கா எல்லாம் பண்ணுவாங்க.
என்ன பண்ணுவாங்களா?
ஆமா,
ரொம்ப சிம்பிளா இருக்கிறத வச்சு செய்யறது. வெறும் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவாடா, புளி.
அவ்வளோதான். புளி அவ்வளோ பொருளெல்லாம் எங்களுக்கு யூஸ் ஆகாது.
யூஸ் ஆகாதுல்ல?
நிறைய பேர் வெந்தயம் போடுவாங்க, மிளகு சீரகம் எல்லாம் போடுவாங்க.
ஆ ஆ
அதே மாதிரி நம்மளுக்கு பண்ண தெரியாது.
பண்ண தெரியாதுல்ல?
இருக்கிற
நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் பண்ணிட்டு போக வேண்டியதான்.
அவ்வளோதான். அதுதான் டேஸ்டா இருக்கும். எவ்வளோ கம்மியா போடுறோமோ காய்கறி அப்போ டேஸ்டா இருக்கும். எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணாதான் டேஸ்ட் வர்றது கிடையாது. கருவாடு கடையில வாங்கிடலாமா?
என்னன்னா கடையில் தான்.
கருவாடு எங்க கடையில வாங்கிருந்தா இல்ல இங்க குப்பை பக்கத்துல குப்பை போனா கொடுக்க மாட்டாங்களா?
நாங்கள் அவ்வளோ தூரம் யாருன்னா போவாங்க?
கொடுக்க மாட்டாங்க. போனாங்களா?
கடையில விற்கிறாங்களே பாக்கெட்ல.
சும்மா இருக்கிற கடையிலே விற்கிறாங்க பாக்கெட்டு
பாக்கெட் கருவாடு இல்ல
ஆ,
பத்து ரூபா பாக்கெட்டு.
பத்து ரூபா பாக்கெட்டு. என்ன கருவாடு வாங்கிருக்கீங்க?
வாழை கருவாடுங்க.
வாழை கருவாடா? அதான் நல்லா இருக்கும்.
வீடியோ பார்த்து பேசணும். நான் வீடியோ
வீடியோ பார்த்தெல்லாம் பேசுறது.
பரவாயில்ல, வீடியோ பார்த்து பேசினா அது விறகு எப்படி உடைக்கிறது,
ஆமா,
ஆ குழம்பு எப்படி வைக்கிறது
காய் எப்படி போடுறது.
அது பார்த்துக்கிட்டே உடைக்கலாம்.
உன் பேர் என்னம்மா?
ராஜேஸ்வரி.
ராஜேஸ்வரியா?
ஆமா.
நீங்க இங்க தான் இருக்கீங்களா?
இல்ல, நான் திண்டிவனம்.
ஆ, திண்டிவனமா? நீங்க என்ன பூம்பு மாடு வித்துதானா?
ஆமா
எல்லாமே அதுதானே.
எல்லாமே அது அங்கங்க போயிட்டு தங்கி கொஞ்சம் அப்படியே வியாபாரம் பார்த்துட்டு அப்படியே சொந்த ஊருக்கு போயிருதா?
ஆமா.
வீட்டில் இருந்து ஆம்பளையும் பொம்பளையும் வேலை கிடைக்காது.
ம் ம் ம்
இது போல இடத்துல வந்தால் வேலை கிடைக்கும்.
வேலை கிடைக்கல.
கொளுத்து வேலை அது அந்த வேலையெல்லாம் போவாங்க.
ஓஹோ.
அதனால ஒரு ஒரு பத்து நாள் சுற்றி தான் போயிடும் வீட்டுக்கு போயிடும்.
இப்ப மாடு வித்த காமிருச்சு இல்லையா?
மாடெல்லாம் வீட்டில் இருந்தால் இவ்வளோ தூரத்துல யார் ஓட்டின்னு வருவாங்க?
ரொம்ப தூரமா ஓட்டிட முடியாது இல்ல?
ஆமாம், வீட்டிலே இருந்தால் அப்படியே வீட்டில் வச்சு சுற்றி கிடப்பாங்க.
ம் ம்
இங்கே வர இடத்துல இருந்தால் மெட்ராஸ் சென்னைக்கெல்லாம் ஓட்டின்னு வர முடியாது.
ஓட்டிட முடியாது.
ஆ வீ ஊருக்கு போனால் அந்த வித்துக்கிறாங்க ஆள் இருப்பாங்க பெரியவங்க, அவங்க வச்சு சுற்றி கிடப்பாங்க அந்த மாட்டை.
ஊருக்கு போனா அந்த வித்த காமிப்பீங்களா? ம் ம் ஓ
யாம வரைக்கும் கூட வந்தா
ம், வந்துட்டு மூணே நாள் மறந்துதான்.
நோனே வேலை ஒன்றும் தாங்க. என்ன பண்ணுவாங்க? ஒரு காசு தக்க காசு இல்லைன்றான்.
ரொம்ப கம்மியா தான் இருக்கு குழம்பு. ரெண்டு பேர் தானா?
மூணு பேர்ண்ணா,
மூணு பேர் இருக்கிறோம்.
மூணு பேரா?
மச்சன ஒருத்தர்,
வீட்டுக்காரு, மச்சனா,
ஆ ஆ வீட்டுக்காரு மச்சனா நீங்க மூணு பேர் தானா?
நான்.
இன்னொரு பொண்ணு இருக்கும், சின்ன பொண்ணு, செண்பகன்னு.
சண்பகம். ஆமா ஆமா.
ஆமா, அது தங்கச்சி தான்.
அதுவும் தங்கச்சி தான்.
ஓ, அப்ப அவரு அவர் பேர் என்ன? அவங்க பொண்ணு சேகர்.
சேகரு.
அவங்க பொண்ணா நீங்க?
ஆமாம், பெரிய பொண்ணு நான்.
அப்படி சொல்லுங்க. ஓ சரி சரி. செண்பகம் அவங்க அக்காவா? எங்க செண்பகம் எங்க
அவ கல்யாணம் பண்ணி போயிட்டேன் தான்.
கல்யாணம் பண்ணி இங்கதான் இருந்தது.
இங்கதான் இருந்தா அவங்க போயிட்டாங்க. எங்க அப்பாவோட போட்டுக்கினே கிளம்பி போயிட்டாங்க அவங்க.
ஆ ஆ ஆ அப்படியா?
அனிமி சைடே போயிட்டாங்க.
ஓ சரி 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 சரி.
அவங்க அக்கா தான் நான்.
ஆஹா. கது என்ன சேப்பங்கிழங்கு போட்டு குழம்பு வச்சாங்களே உங்க அம்மா, வீடியோ பாத்தீங்களா?
இல்லையா பார்க்கலையே, இல்லை பார்க்கல.
நான் எடுத்தேனே. கழ சேப்பங்கிழங்கு போட்டு அந்த
நிறைய
அவங்க அம்மா இல்லை,
கருவாடு.
வீடியோ தான் வருது,
ஆ
சித்தி வேணும்.
நிறைய பேர் தான்
சித்தியா?
எங்க அம்மா இறந்துட்டாங்க சின்ன வயசுலயே.
எடுக்கிறாங்க.
அப்படியா? ஓ, ரெண்டாவது ஒய்ஃப் அவங்க அப்பாக்கு அவங்க?
எங்க அப்பா வந்து ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் பண்ற பொண்ணு நானு.
ஆ ஆ
ரெண்டாவது ஒய்ஃப் பிறந்தது செம்பகம் சௌந்தர்யா.
ஆ ஆ
இப்போ கட்டி இருந்து வந்து மூணாவது.
மூணாவது ஒய்ஃபா அது? அடேங்கப்பா. ஆ ஆ ஆ
நான் தான் ஃபர்ஸ்ட் பொண்டாட்டியோட பொண்ணு.
நீ தான் ஃபர்ஸ்ட் ஒய்ஃபுக்கு நீ தானா? ஆனா முகம்லாம் ஒரே, செண்பகம் உன் முகம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குல்ல?
அம்மா வேற அந்த அப்பா ஒண்ணு தானே.
அப்பா ஒண்ணுன்றதால. ஆமா ஆமா. செண்பகம் ஒரு நாள் சமைச்சது. அதான் நான் எங்கேயோ அந்த முகத்தை பார்த்தேன்.
உங்களை நான் திருப்பூர்ல பாத்துக்கிறேன் நிறைய வாட்டி.
பாத்திருக்கீங்களா? நான் வருவாங்க நம்ம ஏரியா.
அததான் இவன் கேக்குறான், இந்த அண்ணன் திருப்பூர்ல வந்துக்கிறாரு.
ஆ ஆமா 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 ஆமா. அடுப்பு சூப்பரா இருக்கு.
அடுப்பு என்ன எடுத்துன்னு போங்க உங்க வீட்டுக்கு.
ஆ வீ எடுத்து போயிடுவா வீட்டுக்கு. மூணு கல்லை மட்டும் கொடுத்துருங்க,
இந்த அடுப்பு எடுக்கவே தேவையில்ல, மூணு கல் உங்க வீட்டுல அழகா அடுப்பு வைக்கலாம்.
அவ்வளவுதான் இல்ல? நாங்களாம் அடுப்புக்கு என்னத்தையோ பண்ணி என்னென்னவோ முட்டை கொடுத்து என்னென்னவோ வைக்கிறோம், அப்ப கூட நிக்க மாட்டுது. நீங்க அழகா மூணு கல்லு.
நீங்க கேஸ்ல சமைப்பீங்க, நாங்க வீட்லயே இருந்தாலும் சரி மூணு கல்லு தான்.
ஆ ஆ ஆ மூணு கல்லு தான் இல்ல?
ஆமா,
ஆ
எங்க வீட்டுல கேஸ் இருக்குது, ஆனா அவ்வளவு பத்த வைக்க தெரியாது எனக்கு.
ம் மற்ற தெரியாதா? செய்யூர்லையா?
ஆமா, அது சரியா யூஸ் பண்ண மாட்டோம்ண்ணா நாங்க.
இப்போ செண்பகம்லாம் என்ன செண்பகம்லாம் என்ன ஊர்ல இருக்காங்க இப்போ?
அவங்க அனிமல் சைடு இருக்கிறாங்களா அவங்கெல்லாம்.
அனுமந்த் சைடா?
ஆமா, எங்க அப்பா கூட சண்டை போட்டுக்கினே.
அனுமந்த்னா நம்ம பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி அனுமந்த்.
ஆமா, எங்க அப்பா கூட சண்டை போட்டுக்கினே கொல்லா உள்ளே போட்டாங்கண்ணா.
ஆ செண்பகம் வீட்டுக்காரர் சாரா?
ஆமா,
இல்ல இல்ல. அதான் எங்கன்னு கேட்டா அவங்க சொல்ல மாட்டாங்க.
எங்க வீட்டுக்காரோட ஒன்னும் கை நீட்டி ஒரு அடி அடிச்சுக்கிட்டாங்க அப்பா. அவன் என்னடானா அவன் அடிச்சுட்டு போயிருக்கான்.
ஆ ஆ அடப்பா, என்னன்னா ஒரு மாமனாரை போய் கை நீட்டலாமா?
ம், அவன் வீட்டுல பொண்ணை கட்டின்னு அவனே அடிச்சு போய்க்கிறான் போறான்.
ஆ ஆ எங்க உப்பு மரத்து மேல வச்சிருக்கீங்களா?
ஆமா, மாடு மா உப்பு எங்க வச்சா அதை வைக்க மாட்டேங்கண்ணா. நீ நான் உப்பு பாக்கெட் மாதிரி அது அது நான் அது இதுதான்
இயற்கையான வாழ்வுக்கு திரும்பிட்டீங்க. பழைய எப்படி இல்ல அந்த காலத்துல.
இதுதானா. எவ்வளோ வீடு வாசல் வச்சிருந்தாலும் சரி, நாங்க இதை போல நிரந்தரமா மரத்தான் வந்து ஆக்கி சாப்பிட்றதாங்க நிரந்தரமே.
ம் சாப்பிட்ட மாதிரி இருக்குல்ல.
ஆமா,
எனக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி மரத்தடி ஆக்கி. ஆனா அதெல்லாம் எண்ணெல்லாம் கொஞ்சம் திட்டமா அளவா தான் ஊத்திருக்கீங்க,
எண்ணெய் பாக்கெட்டு எண்ணெய் அதுல கம்மியா தான் இருக்கு.
கம்மியா தான்
எண்ணெய்
கம்மியாக தான் இருக்கும்.
இருக்கா?
தான் நிறைய தான் ஊத்துவோம், பாக்கெட்ல கம்மியா வருது.
ஆ ஆ ம் ம் கருவாடு எப்போ போடுவீங்க? கரிசியாவா?
ஆமாண்ணா,
என்ன பேர் சொன்னீங்க?
வாழைக்கருவாடு.
உங்க பேரு?
என் பேர் சித்ரா.
சித்ரா. சித்ரா செண்பகத்தோட அக்கா.
ம்,
எங்க போனாலும் சொந்தக்காரங்க எங்க தெரிஞ்ச முகம் தான் இருக்குது.
நான் உங்களை பைக்கில் இறங்கும் போதே பார்த்தேன்.
இறங்கும்போதே பாத்துட்டீங்களா? ஓஹோ, சரி சரி சரி. இப்போ நைட்ல எங்க ரோடு ஈஸியா ரோடு பக்கமா இருக்கீங்க. எதுவும் இதான் தொந்தரவு இருக்கா? இல்ல இல்ல, யாரும் வந்து
ம்,
அந்த தொந்தரவு.
தொந்தரவு பண்றது அந்த மாதிரிலாம் கிடையாது கிடையாது.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த ஊராங்கன்னா யாரா வேணா வெளியூராங்கன்னா அவங்க வந்தாதான் சொல்ல.
வெளியே தான். இங்க பக்கத்துல
இதுக்கு அண்ணாண்ட சாப்பிட்டீங்கன்னா அது ம்
பட்டு அங்க என்ன பண்றீங்க?
எங்க இங்க குழம்பு கூட்டுறேன் நான், புளி தண்ணி கரைச்சி.
அங்க என்ன பண்றீங்க? இப்ப கருவாடு குழம்பு நீங்க எப்படி என்னென்ன பண்றீங்க? தனியா கரைச்சிக்கிறீங்களா மிளகாத்தூளா?
ஆமா, அதுக்கு காய் நல்லா வெந்த பிறகு குழம்பும் புளியும் ஒன்றா போட்டு அதை ஊற்றிக்கணும்.
ம். அதாவது மிளகாத்தூளும் புளி ஒண்ணா கரைப்பீங்களா? டிஃப்ரெண்டா பண்றீங்களா நீங்க?
நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம்.
புளி மிளகாத்தூளை கரைச்சி இப்ப அந்த கத்திரிக்காய் வெந்துக்குது அதில் ஊத்திடுவீங்களா?
ஆமா,
கடைசி கருவாடு எப்போ போடுவீங்க?
கருவாடு குழம்பு கொச்சு பிறகு போடுவோம்.
கொச்சி பருப்பு போடுவீங்க. ஆ, அதுதான் பாருங்களேன், நீங்க எல்லாம் வித்தியாசமா பண்றீங்க பாருங்களேன். எல்லாம் பீச் மண்ணு தான்.
ம், அதான் நிறைய மண்ணு அந்த சத்தத்தை கட்டுறதுக்கோசம்
அங்க இருக்காங்களா ஆளுங்க?
அண்ணாண்ட இருக்குது காட்டுக்காரங்க.
பாதி மண்ணு.
காட்டுக்காரங்க ஏதோ அங்க இருக்காங்களா?
இல்ல ஆமா, அவங்க எல்லாம் வீடு அந்த லாஸ்ட்ல
இந்த மூணு டெ இந்த மூணு டென்ட்டு மட்டும் தான் எங்க
ஓஹோ,
எல்லாம் இங்க வந்து தூங்குவாங்க.
ஆளுங்க.
இந்த மூணு டென்ட்டா?
ஆ ஆ
ஆ.
சரியான கொசு.
ம். குடிசையில எப்படின்னா ரேடியோ கிட்டே இருக்கா? என்ன பண்ணுவீங்க டைம் பாஸ்ன்னா?
டைம் பாஸ்லாம் ஒன்றா யாருக்கிட்ட எங்கள் ஆளுங்கிட்ட செல்லு இருந்தா எல்லாம் கும்பலாக வச்சு உக்காந்து படம் பார்த்து கிடப்போம்.
ஆ,
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அவ்வளோதான். மற்றபடிங்க டிவி கிவி எந்த வசதியும் இல்லைல்ல?
அதெல்லாம் எதுவும் கிடையாது.
ஆ, அதான் குடிசை. குடிசையில் ஒண்ணுமே காணுமே.
அது ஒண்ணுமே இருக்க, அவ்வளோ அந்த பையில இருக்க பேக் ஒன்று தான் இருக்கும், அவ்வளோதான்.
ஆ, அவ்வளோதான். புளியும் மிளகாத்தூளை கரைச்சி அப்படியே ஊற்றிட்டீங்க.
ஆ அவ்வளோதான்.
ஆ ஆ.
ஹலோ சார்,
ஆ சரி சார், அதே படுத்துதான்.
நாங்களாம் அப்படியே காயில போட்டுருவோம், மிளகாத்தூளை போட்டு செய்ய மாட்டீங்க.
நாங்கள் அப்படி செய்ய மாட்டேண்ணா. ம்,
எல்லாமே வித்தியாசம் தான், டிஃப்ரெண்ட் தான் உங்களுக்கு. ம். எல்லாம் வேப்ப வரும். இது இந்த சவுக்கு மரம் வருது.
சவுக்கு தான் அண்ணாண்ட ரோட்டுக்கு அண்ணாண்ட போனால் நிறையா கிடக்கும்.
ம் ம் ம்.
அதை உடச்சி எடுத்துன்னு வர வேண்டியதான்.
என்னம்மா படிச்சிருக்கீங்க நீங்க?
நான் படிக்கலண்ணா, படிக்கல.
படிக்கலையா? ஆ ஆ.
படிக்க சும்மா வெட்டியாக தான் கிடக்குறேன்.
ம். பசங்க பசங்க யாராவது படிக்க வைக்கலாமா? இந்த மாதிரி வந்து ஊரு விட்டு ஊரு போய் தங்கி படிக்கிறாங்களா?
பசங்க படிக்கிறாங்கண்ணா, பசங்க தான் படிக்கிறாங்க.
ஆ. ஏன்னா நீ டெவலப் ஆகி வரணும்ல அடுத்தடுத்து.
அவங்களாம் படிக்கிறாங்கண்ணா.
ம் ம்
அவங்கெல்லாம் படிக்கிறதுனா ஒரு குறை வீட்லேயே ஒரு ஆள் படிக்க வைக்கிறதுக்கோசம்.
ம். படிக்க வைக்கிறதா? ஏன்னா இந்த குடிசை, இந்த ஊர் விட்டு ஊர் போய் தங்கி வேலை செய்யறது இதெல்லாம் உங்களோடவே போயிட்டோம்.
அவள்தான்.
ம். இப்போ நீங்க செய்யூர்னா அந்த இப்போ அந்த ஈசிஆர் ஈசிஆர்லேயே ஆ உள்ள போகணும்ல.
ஆமாம், செய்யூர் தான். ஈஸியாக ஈஸியாக இருக்குண்ணா. உள்ளே போனோம்.
இந்த பக்கம் அச்சரப்பாக்கம் பக்கமா? திண்டி அச்சரப்பாக்கம் பக்கமா?
ஆ, அச்சப்பா சைடு தான். ஆமாம், ஆ அந்த சைடு தான்.
ஓ சரி சரி. சிறுதாவூர் அச்சரப்பாக்கம். நீங்க ஊருக்கு போக மாட்டீங்களா?
நானும் போவோண்ணா, போய் போய் வருவோம்.
போய் போய் வருவீங்க.
ஆமாம், மாடுங்க இருக்குது, ஆடு கோயிலாக இருக்குது.
அப்படியா?
அது பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணும்ல, அதனால போய் போய் வருவோம்.
ஆ ஆ ஆ.
வீட்லேயும் ஆள் இருக்கிறாங்க.
ம்.
மாமனார் போய் இறந்தாரு, ஒரு மூணு மாதம் ஆகுது மாமனார் இறந்து.
ஓஹோ.
மாமியார் இருக்கிறாங்க.
ம் ம்.
அக்கா இருக்குது.
மாமனார் மாமியார்னா அந்த ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்க்கா இவருக்கா?
ஏதோ இவருக்கு ரெண்டாவது.
இவருக்கு. ஆ ஆ ஆ.
ஃபர்ஸ்ட் வீட்டுக்காரோட மாமனார் மாமியார்லாம் கிடையாது. நான் கல்யாணம் பண்ணாத முன்னையே அவங்களாம் இறந்துட்டாங்க.
கிடையாதா? ஓஹோ. ஆ ஆ ஆ.
மூத்தாரு மச்சனு அது போல தான் இருந்தாங்க.
ஆ ஆ ஆ.
இப்போ ஃபர்ஸ்ட் வீட்டுக்காருக்கு பிறந்த பசங்க நாலு பேருமே அவருக்கு உடம்பு சரியில்லைண்ணா.
எப்படி இறந்தாரு ஃபர்ஸ்ட் வீட்டுக்காரர்? உடம்பு சரியில்லாம.
ஆமாம், உடம்பு சரியில்லை.
ஆ ஆ ஆ.
ரெண்டு மூணு வாட்டி உடம்பு சரியில்லை.
ம் ம்.
அங்கே இங்கே கடன் வாங்கி காப்பாற்றி விட்டேன்.
ம் ம்.
மூணாவது வாட்டி தான் காப்பாற்ற முடியல.
அடடா. ஆ.
நல்லா தான் இருந்தாரு, திடீர்னு இறந்துட்டாரு. ஒரு ஹார்ட் அட்டாக் போல வந்து இறந்துட்டாரு.
ம் ம். ம் ம் ம்.
அவர் இறந்தோ ரொம்ப நேரமா கல்யாணம் பண்ணாதான் இருந்தேன் ஒரு நாலஞ்சு வருஷமா.
ம் ம். ம்.
அப்புறம் எங்க ஆளுங்க தான் சொல்லி தான் அப்புறமேட்டு தான் இவர் கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ம் ம். நல்லா பார்த்துட்டாரா இவரு?
கல்யாணம் பண்ண நல்லா தான் பார்த்துக்கிறாரு, ஒரு குறையும் இல்லை.
ஆ.
இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம், வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
சரி சரி. விடுங்க, எல்லாம் மறந்துடுங்க. இனிமே என்ன இருக்குது?
நல்லா இருந்தா போதும்.
அவ்வளோதான். பசங்களை படிக்க வைங்க,
பசங்களாம் ஒரு குறையும் இல்லைண்ணா. அவங்க அண்ணன் இருக்கிற வரைக்கும் எந்த குறையும் இல்லை.
ஒரு குறையும் இல்லை. ம் ம்.
மாசம் மாசம் சம்பாதிச்சுன்னு வருவான்.
ம் ம்.
தம்பிங்க நகை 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 நட்டுலாம் வாங்கி தருவான்.
பெரிய பையனா?
பெரிய பையன் அவனை தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க தங்கச்சியை.
பரவாயில்லையா? ஆ ஆ.
நல்லா தான் இருக்கிறாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. ஆ.
சொந்தத்தை தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ம் ம்.
நான் சொந்தத்துல கொடுக்கூடாதுன்னு நினச்சேன்.
ம் ம்.
அவளே லவ் மேரேஜ் பண்ணிக்கினான்.
ஓஹோ.
சரி, லவ் மேரேஜ் பண்ணி இப்போ பிச்சு விட்டுக்கிறோம் கல்யாணம் பண்ணுறதுக்கோசம்.
ம் ம். மொத்தம் நாலு பேர்ல ஒரு பெரிய பொண்ணு கல்யாணம் ஆச்சு.
அதனால இப்போ
சின்ன பெரிய பொண்ணு கல்யாணம் ஆச்சு.
ஆமாம், பையன் தான் பெரியவன்.
பையன் தான் பெரியவரா? ஆ ஆ.
அவனுக்கு கல்யாணம் ஆகல. அவனுக்கு பின்னாடி பிறந்த பொண்ணு பெருசு, பொண்ணுக்கு மட்டும் தான் கல்யாணம் பண்ணிக்கிறான்.
ஓஹோ ஓஹோ. சரி.
தங்கச்சி பண்ண பிறகுதான் அவன் அண்ணன் பண்ணுவான்னு சொல்லிக்கிறான்.
ஓஹோ.
அதனால தங்கச்சி பண்ணி விட்டான்.
ம் ம்.
நல்லா இருக்கட்டும் நம்ம தங்கச்சி அப்படின்னு பண்ணிட்டான்.
ம் ம் ம்.
அவன் பொறுமையாக அவனுக்கு பொண்ணு கிடைக்கல.
ம்.
அவனுக்கு பொண்ணு கிடைக்கிறதா கஷ்டம். அவனும் எல்லா இடத்துல ஒரு பொண்ணை பார்க்குறான்.
ஆ ஆ ஆ.
எந்த பொண்ணை லவ் பண்ண மாட்டேது, எந்த பொண்ணை வேணாம் தான் சொல்லிட்டான் அவனை.
ஆ ஆ ஆ ஆ.
அவன் பிறந்த நேரம் தெரியல, அவன் வளர்ந்த நேரம் தெரியல.
ஆ ஆ. அடடா. ஆ.
அதனால தான் எந்த பொண்ணு என்னை தேடி வருதோ அந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். அது வரையும் நானாக தேடி போக மாட்டேன்.
அப்படின்றாரா?
நான் தேடி போய் தானே எனக்கு எந்த பொண்ணை அமைய மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ ஆ.
எந்த பொண்ணு என்னை தேடி வருதோ அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவன் வேலைக்கு போகிறான்.
அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இருக்காரா? ஆ.
வீட்டுக்கு தான் வரமாட்டான், அங்கேயே தங்கி வேலை செய்கிறான்.
சரி. அப்படியே ரெண்டு பசங்க படிக்கிறாங்களா இப்போ?
ஆ ரெண்டு பேரும் பொண்ணு வந்து பன்னெண்டு வயசு ஆச்சு, சின்ன பொண்ணு பதினோரு வயசு ஆகுது, பையனு வந்து பதிமூணு வயசு ஆகுது.
ம் ம்.
அவங்க ரெண்டு பேரும் படிக்கிறாங்க.
ம். படிக்கிறாங்க. சரி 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 சரி.
கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. செவ்வூர் இருக்கிற பசங்க எல்லாமே படிக்கிறாங்கண்ணா.
படிக்கிறாங்களா?
நான் லீவ் விட்டா மட்டும் தான் மெட்ராஸ் சைடு வருவாங்க.
ம் ம் ம்.
வருவாங்க, லீவ் டைம் வரையும் இருப்பாங்க.
ம்.
ஸ்கூல் நாளைக்கு தவிர ஏன்னா இன்னைக்கு கிளம்பிடுவாங்க.
ம் ம்.
ஆனால் இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க. ஆனா இங்க வந்து இங்க தங்க மாட்டாங்க உங்க பசங்க.
ஆஹா, என் பசங்க மட்டும் வரவே மாட்டாங்க.
வரவே மாட்டாங்க. ஆ ஆ.
வீட்டோட சரி. அவங்களும் அவங்களுக்கு வீடு வசதிலாம் கிடையாது.
ம் ம்.
எங்க எங்க வீட்டுக்கார் என் ஃபர்ஸ்ட் வீட்டுக்காரோட மச்சனை மாமியார் வீட்டுல தான் கொட்டை போட்ட வச்சுக்கிறாரு.
ம் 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 ம்.
அங்கேதான் இருப்பாங்க.
ம்
அவங்களும் இடம் பார்த்துக்கிறாங்க வாங்குறதுக்கு.
ம்.
இடம் ரொம்ப வசதியா கிடைக்க மாட்டேங்குது.
ஓகே. ஃபோன் கீன் பண்ணி பேசுவீங்களா?
பிள்ளைங்கள்லாம் வச்சு அவங்க பண்ணுவாங்க. அது அவங்க தம்பி செல்லு பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ.
பண்ணாங்கன்னா பேசுவேன் நான்.
பேசுவீங்க. ம்.
நானே கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க.
ம் ம் ம்
துணைக்கு வாங்கடியே ரெண்டு பேரும் யாருன்னா வந்து இருங்க அப்படின்னு.
ம் ம் ம்.
நான்லாம் வரல, நான் வீட்டிலே இருக்கிறேன், நீ போ அப்படின்னு சொல்லுவாங்க. நீ
இப்போ இன்னைக்கு வேலைக்கு போறீங்களா?
நான் வேலைக்கு போக மாட்டேன், நான் எங்கள் தொழிலுக்கு தான் போவேன்.
வேலைக்கு.
இந்த பை சுருக்கு பை வைக்கிறது அதை போல தான் போவேன்.
ம் சரி. ஆ ஆ ஆ. ம்
வீட்டில் இருந்தால் அது கூட போக மாட்டோம். ஏன்னா அங்கே போகிறது முடியாது.
ம் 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 ம்.
என் ஜாதியில் வந்து ஒரு கட்டுமானம் போடுவாங்க, வீடு வாசலில் வச்சுக்கிறதெல்லாம் இதை போல பிச்சைக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு.
அப்படியா?
அதனால தான் இங்கே ஒரு பத்து நாள் இருப்பேன் வீட்டுக்கு போய்.
ஆ ஆ ஆ.
அதோட இங்கேருந்து சம்பாரிச்சு எடுத்து போகிறத கடை கட்சினா கட்டிட்டோம்னா அவன் வந்து திருப்ப ஒரு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் சுற்றின்னு வீட்டுக்கு திரும்ப போவோம்.
ம். அவ்வளோதான். இப்படிதான் வாழ்க்கை போயிட்டு இருக்கு.
இப்படியே தான் போயிட்டு இருக்குது.
ஆ ஆ ஆ.
நம்ம வாழ்க்கை இப்படி போயிடுச்சா நம்ம பிள்ளைங்க வாழ்க்கையெல்லாம் அது போல போகக்கூடாது.
ஆமா ஆமா, அதுதான் அதுதான் அதுதான்.
அவங்க நல்லா அவங்கள நம்ம லைஃப் தான் கெட்டுடுச்சு, அவங்க லைஃப் ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கட்டுமே
ஆமா, நம்மளோட இந்த கஷ்டம். ம் ம். கரெக்டு தான் கரெக்டு தான் கரெக்டு தான்.
வச்சுருவாங்க.
டெய்லி என்ன சமைப்பீங்க?
ஆ நம்மளுக்கு தெரிஞ்சது சமைக்க வேண்டியதான். நான் மீன் குழம்பு, கறி குழம்பு, சாம்பார், ரசம் அதை போல வச்சிருவேன்.
ஆ ஆ. ஆனா அதிகபட்சம் கறி குழம்பு தான் இருக்குல்ல?
ஆமாம், எங்க எங்கள் வீட்டுக்காரர் அதிகமாக சாம்பார் ரசம்லாம் அதிகமாக சாப்பிட மாட்டார்.
ஆ ஆ ஆ. கவுச்சி தான்.
மீன் குழம்பு, கறி குழம்பு, கவுச்சி தான் சாப்பிடுவார்.
ஆ ஆ
இந்த கருவாட்டு குழம்பு வச்சதே வந்தால் என்ன சண்டை போட போறான்னு தெரியல.
ஆ. ஏன் கருவாடு குழம்பு பிடிக்காதா அவருக்கு?
அவர் சரியா சாப்பிட மாட்டாருண்ணா.
சாம்பார் ரசம் தான் சாப்பிடுவாரா?
ஆமாம், கவுச்சி தான் சாப்பிடுவாரு.
இப்ப கருவாடு கவு கருவாடே கவு கவுச்சா போட மாட்டார்.
ஆ தொட மாட்டார் அந்த மொத்தம்.
அப்படியா? அவருக்கு கறி மீன் கறி தானா?
ஆமாம் ஆமாம், கருவாடே சுட்டு சாப்பிட மாட்டாரு.
சாப்பிட மாட்டாரா? ஆ ஆ.
அதுதான் எங்கள் மச்சனுக்காக தான் தூணிக்கு போக சொன்னேன் நான். இந்த ஜிலேபி மீன் பிடிச்சி வரதுக்கு எங்கம்மா ஆப்பிள்லையா மீன்.
ம் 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 ம்.
சரி என்ன ஒரு குழம்பு வச்சாலும் வச்சுட்டேன்.
அவ்வளோதான் விடுங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு வேணா கறி குழம்பு வைங்க.
ம் ம். நாளைக்கு வெளியே போனால் இந்த கோழி தோல் அதெல்லாம் வாங்கின்னு வருவா.
ம் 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 ம்.
கோழி கால் தலை அதை தான் சமைப்போம்.
கவுச்சி பாய் கருவாடு போடுறீங்களா?
ம் நான் இப்படி தான் நான் இருப்பேன்.
ம் ம்
என் வீட்டுக்கார் வெளியே போனான்னா கருவாடு மீன் அதெல்லாம் வாங்கின்னு வருவாரு.
ம் ம் ம்.
அவர் வேலைக்கு போகிறதுனால வாங்கிட்டு வர மாட்டாங்க.
ஓஹோ. இப்போ அப்படியே கொதிக்க வச்சு இறக்கிட்டீங்களா?
ம் குழம்பு சொன்ன பிறகு இறக்கிடுவோம்.
பரவாயில்ல, இந்த இடத்தையும் பெரிய சுத்தமாக வச்சுக்கிறீங்களே, பாராட்டணும். இந்த மரம் தழையெல்லாம் அவ்வளோ இருக்குல்ல?
ஆமாண்ணா, காத்தடிக்குதுல்ல, அதனால மரம் தலையெல்லாம்.
ஆ ஆ ஆ. எல்லாம் சுந்தரமாக தான் இருப்பீங்களா?
ம்
சோறு ஆக்கிட்டீங்களா?
ஆ, சோறு ஆகிட்டேண்ணா.
மூணு பேருக்கு போதுமா சாப்பாடு?
அதே இருக்காண்ணா, அதே மீன் இருக்கும் காலைல.
ஆ ஆ அதே மீதி இருக்குமா? நொய் அரிசி போல இருக்க.
ஆ, நொய்தாண்ணா.
எவ்வளோ நொய் அரிசி இப்போ ஒரு கிலோ?
ஒரு கிலோ ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாயா நொய் அரிசி? இப்போ ஊரில் ரேஷன் கார்டெலாம் இருக்கா?
ஆ, இருக்குண்ணா.
இருக்குது. கேட்டேன், இன்னைக்கு எதுவும் இல்லையா? குழம்பு வெறும் இது மட்டும் தானா, சோறு மட்டும் தானா?
குழம்பு வைப்பாங்களா?
இருப்பாங்களா?
ஆ
ஆ. ஆனால் நிறைய நேரம் கொதிக்க வைக்கிறீங்க நீங்கள்.
ஆமாம்
இதில் ஊற்றுறீங்களா?
ஆமாம்.
நல்லா வாழைக்கரோட வாசனை நல்லா கமகமன்னு வருது.
சாப்பிடுங்க.
சாப்பிட்றது நீங்கள் சனிக்கிழமை.
கவுச்சு சாப்பிட மாட்டீங்களா?
நான் சனிக்கிழமை கழிச்சு சாப்பிட மாட்டேன். கோயிலுக்கு தான் போயின்னு இருக்கிறேன். மாச்சிநாயகர் தான் போனேன்.
ம்,
இதெல்லாம் சாப்பிட்ருக்கோம். வீட்டுக்கு வந்தாருன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் நான் சாப்பிட்றது.
ஆமாம்.
ஆ ஓகே, கருவாடு குழம்பு ரெடி. என்ன சொன்னீங்க பேர்? சாந்தியா?
ஆ, இது சித்ரா.
சித்ரா. சித்ரா சிஸ்டர் வந்து கருவாடு குழம்பு ரெடியா இருக்கு. ஈஸியா ரோட்லயே இருக்காங்க. குடிசை சித்ரா கோடைய வீடு இதுதான். ஓகேம்மா, சாப்பிடுங்க, பாதுகாப்பா இருங்க.
ஆ, சரிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
நன்றி, நன்றிம்மா.